அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஹோஸ்ட் இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட கதை எது ஆரம்பிக்குதுன்னா வந்து ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஆரம்பிக்குது. அதுவும் பெண்களுக்கான சிறுவர் சீர்திருத்த பள்ளி. அங்கே வெறும் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதுவும் ஒரு தனி தீவில் வந்து இருக்காங்க. அங்கே ஒரு புது பொண்ணு வந்து வராங்க. வந்து அங்கே ஒரு காப்பாளர் சிஸ்டர்னு ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, மதர்னு இருக்காங்க. அவங்க வந்து தான் வந்து இங்கே சீர்திருத்த பள்ளியில் வந்து எல்லாரையும் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து நைட்டு வந்து அங்கே வந்து தங்குறாங்க. தந்து அங்கே யூனிஃபார்மில் வந்து மாற்றிக்கிறாங்க. மாற்றினதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த சிஸ்டருக்கு வந்து செல்ல பிள்ளையாக அங்கே ஒரு பொண்ணு வந்து இருப்பாள். அவள் என்ன பண்ணுவான்னா, வந்து புதுசாக வந்தவங்க எல்லாரையும் வந்து ரேகிங் பண்ணுறது, டீசிங் பண்ணுறது தான் வந்து அவளோட வேலையே. அதனால் வந்து அந்த புது பொண்ணை வந்து அவள் மேலே வந்து ஆயை வந்து ஊற்றி வந்து ஆரம்பிப்பாள். அது மட்டும் இல்லாமல் வந்து அவள் முடியை வந்து வெட்டியும் விட்டுருவாள். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்க இதெல்லாம் வந்து யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து நைட்டில் வந்து கனவு வருது. அது மட்டும் அந்த கனவுல வந்து அவங்களுக்கு வந்து பேய் வருது. பேய் வந்து அந்த பொண்ணுக்கு என்ன டார்ச்சர் பண்ணாங்களோ அதே டார்ச்சர் வந்து இவங்களுக்கும் வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த கூட்டத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஒருத்தி வந்து சொல்கிறா, இது மாதிரி வந்து நான் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி பிறந்த குழந்தை வந்து ரெண்டு அம்மா இருப்பாங்கன்னா, ஒன்று வந்து மனித அம்மா, இன்னொன்று வந்து பேய் அம்மா. பேய் அம்மா ஓட்டுறதுக்கு வந்து 3 நாள் வந்து பூஜை பண்ணி வந்து பேய் அம்மா வந்து ஓட்டுவாங்க. ஓட்டும் போது வந்து ஒரு பொம்மை வந்திருக்கும். அந்த பொம்மையோட தலையை வந்து திரி வந்து தருவாங்க அவங்க மனித அம்மாட்ட அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை இவளோட பேய் அம்மா வந்து இவ கூட இருந்து இவளை ப்ரொடெக்ட் பண்ணுறதா கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து அவள் வந்து சொல்லுவாள். உடனே வந்து அவள் பெட்டெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அங்கே போய் செக் பண்ணால் வந்து ஒன்றுமே வந்து இருக்காது. இப்போ வந்து அந்த பெரிய அந்த மதரோட அந்த செல்ல பிள்ளைங்க என்ன பண்ணுன்னா வந்து இவளை வந்து அடித்து தூக்கி வந்து ஒரு கிணத்துக்குள்ள வந்து வச்சு வந்து மூடிடுங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தேடுங்க, வந்து கிடைக்கவே வந்து மாட்டாங்க. அங்கே லைட் ஹவுஸில் வந்து ஒரு பையன் வந்து தங்கியிருப்பான். அவன் தான் வந்து என்ன பண்ணுவான்னா இந்த பொண்ணை வந்து காப்பாற்றி வந்து கூட்டியாந்து வந்து விடுவான். இப்போ வந்து யார் வந்து அந்த பிள்ளையை வந்து அது கூட வந்து தூக்கி போட்டாங்களோ அடுத்த நாள் வந்து அந்த இந்த பொண்ணோட பேய் அம்மா வந்து கொன்னுடுது. எல்லாருக்கும் வந்து ஷாக் ஆகுது, என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மதர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உடனே வந்து அந்த வந்த புது பொண்ணை வந்து இங்கேருந்து எப்படியாவது போயிடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த லைட் ஹவுஸில் இருக்க பையனுக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குன்னா வந்து அவங்க கூடவே வந்து அம்மா இருக்கனால வந்து இவங்களெலாம் வந்து யார் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த மதர் அம்மா வந்து தேடி வந்து கொலை பண்ணுறா. அது வந்து மதரோட செல்ல பிள்ளையை வந்து தேடிட்டு இருக்கா. இந்த சமயத்தில் வந்து மதரையும் வந்து அந்த வந்து கொன்னுடுறா. கொன்னதுக்கப்புறம் மதரோட செல்ல பிள்ளை வந்து அங்கேருந்து தப்பிச்சு வர்றா. தப்பிச்சு போய் வந்து லைட் ஹவுஸில் வந்து காப்பாற்றுறதுக்காண்டி வந்து அங்கே வந்து போகிறா. வந்து தான் வந்து இவ வந்து சொல்கிறா வந்து நான் உங்களெலாம் கொல்லாமல் இருக்கேன், நான் எவ்வளோ வந்து போகிறேன்னே, என்னை வந்து தப்பிக்க முடியல, தயவு செய்து என்னை கொன்னுரு அப்படி வந்து அவள் வந்து சொல்கிறா. ஆனால் வந்து அவள் வந்து மதரோட செல்ல பிள்ளை வந்து கொல்ல வந்து மறுக்கிறான். இப்போ புதுசாக அந்த பொண்ணு கையில் வந்து கத்தி எடுத்து வந்து தன்னோட கழுத்தை வந்து தானே வந்து அறுத்துடுறான். வந்து அவளோட பேயம்மா வந்து அவளை வந்து பூமிக்கடியில் வந்து கொண்டு வந்து போயிடுது. இப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து விசாரிக்கும் போது எல்லோரும் என்னென்னா மதரோட செல்ல பிள்ளையாக மற்றவங்கன்னா ரேகிங் பண்ணுறாங்க, இந்த பிள்ளையை தான் எல்லாம் பண்ணிச்சுன்னு சொல்லி போலீஸ்காரங்கிட்ட வந்து இந்த பிள்ளையை வந்து பிடிச்சி கொடுத்துறாங்க. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.